அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் உங்கள் MATHESWARAN, REAL656 சேனலில் இருந்து ஐயப்பனின் அருளால் இந்த அற்புதமான நாளில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சுவாமி சரணம் ஐயப்பா என்ற கோஷம் நம் செவிகளில் ஒலிக்கும் போதே நம் மனதில் ஒருவித அமைதியும் பக்தியும் பெருகுவதை உணரலாம். கேரளாவின் அடர்ந்த வனப்பகுதியில் 18 படிகளுக்கு மேலே சர்வ வல்லமை படைத்த கலியுக வரதனாக தர்ம சாஸ்தாவாக வீற்றிருக்கும் SABARI MALAI IYYAPPAN சுவாமியின் திருவிளையாடல்கள், அவரது முழுமையான வரலாறு, சபரிமலை திருக்கோவிலின் பின்னணி, அங்கு பின்பற்றப்படும் அற்புதமான விரத நியமங்கள், வழிபாட்டு முறைகள் மற்றும் பக்தர்கள் செலுத்தும் நேர்த்திக்கடன்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக காணவிருக்கிறோம். ஒரு புனித பயணமாக இந்த வீடியோவில் நம்மையும் ஐயப்பன் உடன் அழைத்துச் செல்லட்டும். வாருங்கள், சபரி ஐயனின் மகிமையை நாம் அனைவரும் அறிவோம். முதலாவதாக ஐயப்ப சுவாமியின் தோற்றம், அதாவது ஒரு முழுமையான பார்வையாக அதை பார்த்து விடுவோம். ஐயப்பன் தோற்றம் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த புராண கதை. அது மகாவிஷ்ணுவின் மோகினி அவதாரத்துடன் பின்னி பிணைந்தது. அதாவது பஸ்மாசுரனை வதம் செய்த ஐயப்பன், அதாவது சிவபெருமானை நோக்கி தவம் செய்து யாரை தொட்டாலும் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்ற வரத்தை பெற்றான் பஸ்மாசுரன். அந்த வரத்தால் அகம்பாவம் கொண்ட அவன் சிவபெருமானையே அழிக்க துணிந்தான். மோகினி அவதாரம். சிவபெருமானை காப்பாற்ற மகாவிஷ்ணு மோகினி உருவம் எடுத்து வந்தார். பஸ்மாசுரனை மயக்கி அதே வரம் அவனுக்கே திரும்பி அவனை அழிக்கச் செய்தார். பஸ்மாசுரனின் வதம் முடிந்த பிறகு மோகினியின் அழகில் மயங்கிய சிவபெருமான் அவளுடன் இணைந்து ஒரு குழந்தையை பெற்றார். அந்த குழந்தைதான் ஹரிஹர புத்திரன், அதாவது ஐயப்பன். ஹரி விஷ்ணு, ஹரன் சிவன் ஆகிய இருவரின் புத்திரன் என்பதால் ஹரிஹர புத்திரன் என்ற பெயர் பெற்றார் ஐயப்பன். இந்த குழந்தை காட்டில் விடப்பட்டது. பின்னர் பந்தள நாட்டு மன்னன் ராஜசேகரனால் கண்டெடுக்கப்பட்டு மணிகண்டன் என்ற பெயரில் வளர்க்கப்பட்டார் திரு ஐயப்பன் சுவாமி அவர்கள். இப்பொழுது மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய ஐயப்பனின் இளமை பருவத்தை பற்றியும் புலிப்பால் புராணம் என்று ஒன்று சொல்லப்படுகிறது, அதை பற்றியும் விரிவாக பார்த்துவிடலாம். மணிகண்டனாக பந்தள அரண்மனையில் வளர்ந்த ஐயப்பனின் இளமை பருவம் பல அற்புதங்கள் நிறைந்தது. ராணிக்கு சொந்த குழந்தை பிறந்ததும் மணிகண்டன் மீது பொறாமை கொண்டார். அவருக்கு வியாதிகள் இருப்பதாக கூறி புலிப்பால் கொண்டு வந்தால் மட்டுமே நோய் தீரும் என்று வைத்தியர்கள் மூலம் கூறச் சொன்னாள். அதாவது ராஜசேகர மன்னனுக்கும் அவரது மனைவிக்கும் நீண்ட நாட்கள் குழந்தை வரம் இல்லாமல் இருந்தது. இதனால் ஒரு முறை ராஜசேகர மன்னன் அவர்கள் வேட்டையாடச் செல்லும் அந்த தருவாயில் ஐயப்பன் சுவாமி என்ற குழந்தை, அதாவது மணிகண்டன் என்ற குழந்தை ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் இருந்தது. அதை கண்டு அதை தூக்கி வந்து வளர்த்தி வந்தார் திரு ராஜசேகரன். அதற்கு பிறகுதான் ராணிக்கும் ராஜசேகரனுக்கும் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த அடுத்த நிமிடம் முதல் அந்த தாய்க்கு ஐயப்பனின் மீது பொறாமை ஏற்பட்டது. அதற்கு உடந்தையாக ஒரு அமைச்சரும் இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ராணியின் நோயை தீர்ப்பதற்காக மணிகண்டன் புலிப்பாலை கொண்டு வர காட்டுக்கு சென்றார். அதாவது ஐயப்பனின் தந்தையான ராஜசேகர் என்பவர் வனப்பகுதிக்குள் செல்ல வேண்டாம், புலிப்பால் நமக்கு வேண்டாம் என்று தந்தை சொல்லையும் மீறி தன்னுடைய தாய் உயிர் பிழைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர் காட்டிற்குள் சென்று புலிப்பாலை கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. காட்டில் தேவலோக ரிஷிகளை துன்புறுத்தி வந்த மகிஷி என்ற அரக்கியை மணிகண்டன் வதம் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. மகிஷி ரம்பையின் மகள், எருமை தலையுடன் பிறந்தவள். பந்தள மன்னன் அனுப்பிய போர் வீரர்களும் தேவர்களும் புடைசூழ மணிகண்டன் மகிஷியை வதம் செய்தார் என்று புராண கதை சொல்கிறது. மகிஷியை வதம் செய்த பிறகு இந்திரனே புலி வடிவம் எடுத்து மற்ற தேவர்கள் புலி உருவம் கொண்டு மணிகண்டனை தங்கள் முதுகில் சுமந்து அரண்மனைக்கு திரும்பினர். மணிகண்டன் புலிப்பாலுடன் அரண்மனைக்கு திரும்பியதும் ராணி தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாள். அதாவது மணிகண்டனாகிய ஐயப்பன் காட்டுக்குள் சென்றால் புலிக்கு பயந்தோ அல்லது காட்டில் அடிபட்டோ இறந்து விடுவான் என்ற நம்பிக்கை அந்த ராணிக்கு இருந்தது. அதாவது ராஜசேகரின் மனைவிக்கு இருந்தது. ஆனால் மாறாக புலியின் மீது அமர்ந்து வந்த மணிகண்டனை கண்டு நாட்டு மக்களும் கூட பேரதிர்ச்சி அடைந்தனர். இதனால் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்ட ராஜசேகரின் மனைவி ராணியானவள் ஐயப்பனிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டாள். ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வந்த பிறகு மணிகண்டன் தன் அவதார நோக்கம் முடிந்ததை உணர்ந்தார். சபரிமலையில் கோயில் கொள்ள அவர் விரும்பினார். அதாவது பந்தள மன்னனிடம் தான் ஒரு கோவிலில் தியானம் செய்ய போவதாகவும் அந்த இடம் சபரிமலை என்றும் கூறினார். ராமாயண காலத்தில் சபரி என்ற ஒரு பக்தை ராமனுக்காக காத்திருந்து அவருக்கு கனிகளை அளித்தால் அவளின் பெயரால் சபரிமலை என பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. கல்லறை சுவாமி மணிகண்டன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அம்பு எய்து அந்த இடத்தில்தான் தனக்கு கோவில் கட்ட வேண்டும் என்று கூறினார். இன்று நாம் காணும் சபரிமலை சன்னிதானம் அமைந்துள்ள இடம் அதுவேயாகும்.
ஐயப்பன் அங்கு தர்ம சாஸ்தாவாக தியான கோலத்தில், அதாவது யோக நிலையில் அமர்ந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிய தொடங்கினார் ஐயப்பன் சுவாமி அவர்கள். சபரிமலை கோவிலில் உள்ள சிறப்பு அம்சங்கள் என்னவென்று கேட்டால் 18 படிகள், மாளிகை புறத்தம்மன், கடுத்த சுவாமி மற்றும் கருப்பசாமி, பம்பை நதி ஆகியவை சபரிமலையின் கோவிலுக்கு சிறப்பு அம்சங்களாக இன்றளவும் விளங்கப்படுகிறது. சபரிமலை கோவிலின் மிக முக்கியமான அம்சம் இந்த 18 படிகள். இது மனித வாழ்க்கையின் 18 குணங்களை குறிக்கும் என்றும் 18 தேவ கணங்களை குறிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இருமுடி கட்டி வருபவர்கள் மட்டுமே இந்த படிகளில் ஏற அனுமதிக்கப்படுவார்கள். ஐயப்ப சுவாமியின் இடப்பக்கத்தில் மாளிகை புறத்தம்மன் சன்னதி அமைந்துள்ளது. ஐயப்ப சுவாமியை மணக்க விரும்பிய ஒரு தேவ கன்னி ஐயப்பன் இந்த உலகில் கன்னிகள் இல்லாத போது திருமணம் செய்து கொள்வதாக வாக்களித்தார். இன்றும் கன்னியாகவே மாளிகை புறத்தம்மன் அருள்பாலிக்கிறார். ஐயப்ப சுவாமியின் தளபதிகளாக கருதப்படும் கடுத்த சுவாமி மற்றும் கருப்பசாமி சந்நிதிகள் அமைந்துள்ளன. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் பம்பை நதியில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்கிறார்கள். இது தென் இந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுகிறது. ஐயப்பனுக்கு செய்யக்கூடிய விரத முறைகளும் மாலை போடுதல் பற்றியும் இப்பொழுது விரிவாக பார்த்து விடுவோம். சபரிமலை யாத்திரை என்பது ஒரு சாதாரண சுற்றுலா தலம் அல்ல. அது கடுமையான விரதங்களை கடைபிடித்து ஆன்ம சுத்தியுடன் மேற்கொள்ளப்படும் ஒரு புனித பயணம். மாலை போடுவது, அதாவது KARTHIGAI MAATHAM முதல் நாள் குருசாமியின் மூலம் துளசி மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவற்றை அணிந்து விரதத்தை ஆரம்பிப்பார்கள் பக்தர்கள். விரத காலம் என்பது பொதுவாக 41 நாட்கள் அல்லது 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் கடைபிடிக்கப்படும். இந்த நாட்களில் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தல், புலால் தவிர்த்தல், மது அருந்தாமல் இருத்தல், கடுஞ்சொல் பேசாமல் இருத்தல், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருத்தல் போன்ற நியதிகள் உண்டு. அடுத்ததாக கருப்பு உடை, நீல நிற உடை அல்லது சிவப்பு உடை. விரதம் இருப்பவர்கள் கருப்பு அல்லது நீல நிற ஆடைகளிலோ அல்லது சிவப்பு நிற ஆடைகளிலோ அவர்கள் இருப்பார்கள். இது சனியின் ஆதிக்கத்தில் இருந்து காக்கும் என்று நம்பப்படுகிறது. விரத காலத்தில் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் சாமியாகவே கருதப்படுகிறார்கள். அவர்களுக்கு சுவாமி என்று அழைக்க வேண்டும். இருமுடி கட்டுதல், அதாவது முன்முடி பின்முடி என்று பொருள். முன்முடி என்றால் அதில் தேங்காய், நெய் மற்றும் கற்பூரம் ஆகியவை இருக்க வேண்டும். பின்முடி என்றால் உணவுப் பொருட்கள் மற்றும் உடை ஆகியவை இருத்தல் வேண்டும். இதுதான் ஐயப்ப சுவாமிக்கு இருமுடி கட்டுதல் என்று பெயர். யாத்திரை புறப்படும் நாளில் குருசாமி முன்னிலையில் பக்தர்களின் தலையில் இருமுடி கட்டப்படும். இது இரண்டு பகுதிகளை கொண்டதாக உள்ளது. அதுதான் முன்முடி மற்றும் பின்முடியாகும்.
சபரிமலை யாத்திரை என்பது படிப்படியாக இப்பொழுது பார்த்து விடுவோம். குருசாமி, பம்பை நதி, சபரி பீடம், சரங்குத்தி ஆழ், 18 படிகள் ஏறுதல் ஆகியவை சபரிமலை யாத்திரையின் ஒவ்வொரு படியாகும். சபரிமலை யாத்திரை மேற்கொள்ளும் புதிய பக்தர்கள் கன்னிசாமிகள் ஒரு குருசாமியின் வழிகாட்டுதலுடன் செல்வார்கள். குருசாமி என்பவர் பலமுறை சபரிமலைக்கு சென்று வந்தவர் ஆவார். அடுத்ததாக பம்பை நதியில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கி புனிதமடைவார்கள். பம்பா நதிக்கரையில் கணபதி கோவிலில் வழிபாடு செய்வார்கள். சபரி பீடம், சபரி பீடத்தில் தேங்காய் உடைத்து வன தேவதைகளுக்கு நன்றி செலுத்துவார்கள். சரங்குத்தி ஆழ், இங்கு பக்தர்கள் மரக்கன்றுகளை ஊன்றி கன்னி பூஜை செய்வார்கள். அடுத்ததாக இருமுடி கட்டி வந்தவர்கள் மட்டுமே இந்த புனித 18 படிகளில் ஏறி ஐயப்பனை தரிசிக்க முடியும் என்பது ஐதீகம். நம்முடைய ஐயப்பன் சுவாமிக்கு செய்யப்படக்கூடிய வழிபாட்டு முறைகள் மற்றும் நேர்த்திக்கடன்கள் என்னவெல்லாம் என்பதை இப்பொழுது பார்த்து விடுவோம். நெய் அபிஷேகம். சபரிமலை ஐயப்பனுக்கு செய்யப்படும் மிக முக்கியமான வழிபாடு நெய் அபிஷேகம். இருமுடியில் கொண்டு வரப்படும் நெய் ஐயப்ப சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த நெய் ஐயப்பனின் ஆசி பெற்றதாக கருதி பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அப்பம் மற்றும் அரவணை இவை சபரிமலையில் வழங்கப்படும் முக்கியமான பிரசாதங்களாகும். மகா கணபதி ஹோமம், சகஸ்ர கலாசாபிஷேகம், சிறப்பு ஹோமங்கள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறும். பஜனைகள் மற்றும் நாம சங்கீர்த்தனம். பக்தர்கள் தங்கள் பக்தியை வெளிப்படுத்தும் விதமாக பஜனைகள் செய்வார்கள். சபரிமலை யாத்திரையின் உச்சக்கட்ட நிகழ்வு மகர ஜோதி தரிசனமாகும். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி மகர சங்கராந்தி அன்று மாலை சபரிமலைக்கு எதிரே உள்ள பொன்னம்பலமேட்டில் ஒரு தெய்வீக ஒளி தோன்றும். இது மகர ஜோதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் பந்தள அரண்மனையில் இருந்து ஐயப்ப சுவாமியின் திரு ஆபரணங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு சுவாமிக்கு அணிவிக்கப்படும். இந்த ஆபரணங்களை ஐயப்பன் தரிசித்த பிறகுதான் மகரஜோதி தோன்றும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த மகரஜோதி ஐயப்ப சுவாமியே ஒளியின் வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பதாக ஐதீகம் என்று சொல்லப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதை தரிசித்து ஐயப்பனின் அருளை பெற்றுச் செல்கிறார்கள். சபரிமலையில் ஏற்படக்கூடிய விழாக்கள், அதாவது மண்டல பூஜை, மகர விளக்கு, விஷு, பிரதி மாத பூஜை, பங்குனி உத்தரம் ஆகியவை இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
சபரிமலை கோவில் ஆண்டு முழுவதும் திறந்திருக்காது. குறிப்பிட்ட சில நாட்களில் மட்டுமே பக்தர்களின் தரிசனத்திற்காக திறக்கப்படும். மண்டல பூஜை, அதாவது KARTHIGAI MAATHAM 1ஆம் தேதி தொடங்கி 41 நாட்கள் அல்லது 48 நாட்கள் விரதம் இருந்து மார்கழி மாத இறுதியில் மண்டல பூஜை கொண்டாடப்படும். இது ஒரு பெரிய திருவிழாவாகும். அடுத்ததாக மகர விளக்கு. மண்டல பூஜை முடிந்து சிறிது இடைவெளிக்கு பிறகு மகர சங்கராந்தி என்று மகர விளக்கு திருவிழா நடைபெறும். இது மகர ஜோதியுடன் முடிவடையும். அடுத்ததாக விஷு. சித்திரை முதல் நாளான விஷு அன்று சபரிமலை கோவில் திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பிரதி மாத பூஜையானது ஒவ்வொரு மாதமும் மலையாள மாத பிறப்பின் போதும் கோவில் 5 நாட்கள் திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். பங்குனி உத்திரம். ஐயப்ப சுவாமியின் பிறந்த நாள் என்று கருதப்படும் பங்குனி உத்திரம் அன்று கோவிலில் பிரம்மாண்டமான திருவிழா கொண்டாடப்படும். இப்பொழுது ஐயப்ப பக்தியின் மகத்துவம் மற்றும் சபரிமலையின் செய்திகள் என்னவென்று பார்த்துவிடலாம். சமத்துவம், அதாவது ஐயப்பன் கோவில் ஜாதி மத பேதமின்றி அனைத்து பக்தர்களையும் வரவேற்கும் ஒரு புனித தலமாகும். அனைவரும் சுவாமி என்றே அழைக்கப்படுவார்கள். அடுத்ததாக ஒருமைப்பாடு. சபரிமலை யாத்திரை பக்தர்களுக்கிடையே ஒரு சகோதரத்துவத்தையும் ஒருமைப்பாட்டையும் வளர்க்கிறது. சுய கட்டுப்பாடு. விரதங்கள் உடல் மற்றும் மனதின் சுய கட்டுப்பாட்டை இது போதிக்கிறது. ஆன்மீக வளர்ச்சி. இது ஒரு சாதாரண யாத்திரை மட்டுமல்ல, ஆன்மாவை தூய்மைப்படுத்தி ஆன்மீக அறிவை பெறும் ஒரு அரிய வாய்ப்பாக கருதப்படுகிறது. சுவாமியே சரணமையப்பா. இந்த வீடியோவில் சபரிமலை ஐயப்ப சுவாமியின் அற்புத வரலாற்றையும் அவரது மகிமைகளையும் பக்திபூர்வமான வழிபாட்டு முறைகளையும் நாம் முழுமையாக கண்டோம். ஒரு பக்தன் தன் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி கடுமையாக விரதம் இருந்து காடும் மலையும் கடந்து பம்பையில் நீராடி 18 படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிப்பதன் பின்னால் உள்ள தத்துவத்தையும் நம்பிக்கையையும் நாம் உணர்ந்தோம். சபரிமலை ஐயப்பன் வெறும் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, அவர் பக்தர்களுக்கு ஞானத்தையும் தைரியத்தையும் நல்வழியையும் காட்டும் ஒரு கலங்கரை விளக்கம். இந்த வீடியோ உங்கள் சபரிமலை யாத்திரைக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஐயப்பன் மீதான உங்கள் பக்தியை மேலும் அதிகரிக்கவும் உதவியிருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். ஐயப்பன் அருளால் உங்கள் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் பெற்று அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான மற்றும் பக்திபூர்வமான வீடியோக்களை பார்க்க எங்கள் REAL65 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.